அங்கே சத்தியம் டிவி அங்கே நிறுத்திட்டு ஏங்க அரசாங்கம் விவசாயிகள், ஏழை எளிய மக்கள் நகைக்கடன் வாங்குற விதிகளை வந்து முழுக்க மாற்றி அமைச்சிருக்காங்க.
அவர்
அது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. சாதாரண ஏழை எளிய மக்கள், விவசாயம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உயிர் நாடி மாதிரி இருக்கிறது நகைக்கடன். ஒரு கழு கழுத்தில் போட்டிருக்கிறத, கையில் போட்டிருக்கிற நகைகளை கழட்டி கொண்டு போய் வச்சு ஏதாவது அவசர தேவைகள், ஆஸ்பத்திரி போவாங்க, படிக்க வைப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான தேவைகளாக இருக்கும். அதுக்காக ஒரு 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 எளிய நம்பிக்கையாக தான் கடன் நகைக்கடன் வந்து இத்தனை ஆண்டு காலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து திடீர்னு ஒன்றிய மோடி அரசாங்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நகைக்கடன் வாங்கினா நம்ம எப்படி அதை திருப்புவோம்னா, பொதுவாக நகைக்கடன் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கான வட்டியை கட்டிட்டு அப்படியே திருப்பி வச்சிருவோம். மக்கள் யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. இது வரைக்கும் நகைக்கடன் வச்சு மக்கள் யாரையாவது ஏமாத்திட்டாங்க, விவசாய ஒரு கூட்டுறவு சொசைட்டியோ பேங்க்கையோ ஏமாத்திட்டாங்கன்னு எங்கேயும் கிடையாது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நகைக்கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த நகையை முழுசாக எடுத்துட்டு அந்த நகைக்குரிய அசலையும் கட்டிட்டு அதுக்கப்புறம் வட்டியும் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி அந்த நகையை எடுத்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. இது வந்து சாத்தியமே இல்லை. அந்த அளவுக்கு பணம் விவசாயிகள் கையில், ஏழை எளிய மக்கள் கையில், பெண்கள் கையில இருந்து அவங்க எதுக்கு கொண்டு நகைக்கடன் வாங்க போகிறாங்க? அப்புறம் இந்த நகை ஒரிஜினல் தானான்னு ரசீது வாங்கிட்டு வரணுங்கிறாங்க. ஒரு நகைங்கிறது குடும்பத்தில் காலங்காலமாக இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம நம்ம வச்சுருப்போம். இப்போ நான் போட்டிருக்கிற நகை எங்கள் அம்மா ஓடுது, இப் எங்கள் எங்கள் அம்மா எங்கள் அம்மாச்சி நகையாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியல. அப்போ ஒரு நகைங்கிறது ஒரு வீட்டில் காலங்காலமாக வரும். அப்போ நூறு வருஷத்துக்கு நகை இருக்கலாம், முந்நூறு வருஷத்துக்கு நகை இருக்கலாம். அதுக்கெல்லாம் போய் ரசீது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி ஒரு மக்கள், ஏழை எளிய மக்கள் போய் பரம்பரையாக இருக்கிற நகைக்கு போய் ரசீது எங்கே வாங்கிட்டு வருவாங்க? ஸோ அதனால் விவசாயிகளுக்கு எல்லா விதமான நெருக்கடிகளையும் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப மோசமான நெருக்கடிங்கிறது இந்த நகை. அவங்களுடைய கடைசியாக ஒரு வாய்ப்பு தான் இருந்தது. இப்போ அதையும் வந்து இப்படி நகைக்கடனையும் வாங்க முடியாத ஒரு சூழலுக்கு ஏழை எளிய மக்களை, விவசாயிகளை ஒன்றிய அரசாங்கம் தள்ளி இருக்கு. இது வருகிற ஜூலை மாதம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்க இருக்கு. அதில் மிக நிச்சயமாக நகைக்கடன் பிரச்சனையை நான் எழுப்புவேன். மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும், இந்தியா கூட்டணி சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எழுப்பி இந்த நகைக்கடனை வந்து விதிமுறைகளை முன்பு இருந்தது மாதிரி எளிய முறையில் மாற்றி அமைக்க வேணுங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி அதை நடக்கிற மாதிரி பண்ணுவோம்.
மேடம், இந்த கமல் வந்து தமிழ்ல இருந்து கன்னடம் பிரிஞ்சது அப்படின்னா சொன்னா அது பெரிய பிரச்சனை.
இல்லை, மொழி வந்து எப்போவுமே ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம். எல்லா மக்களுமே வந்து அவங்களுடைய தாய்மொழி வந்து ரொம்ப பழமையானதுன்னு நம்புவாங்க. அதனால வந்து இந்த மாதிரி ஒரு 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 மொழியை தாழ்த்தியும் ஒரு மொழியை உயர்த்தியும் பேசுகிறப்ப பிரச்சனைகள் வர வரதான் வர்றது இயல்பானதான். ஆனால் நம்ம வந்து நிற்க வேண்டிய ஸ்டாண்ட் என்னன்னு நினைக்கிறோம்னா, தமிழ் ஒரு செம்மொழி. அது வந்து இரண்டாயிரம் மூன்றாயிரம் வருடங்கள் பழமையானது. அதற்கு வந்து வரலாற்று தரவுகளை, குறிப்பாக இந்த மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான அரசாங்கம் வரலாற்று தரவுகளை நம்ம நிறுவி இருக்கோம். இன்னைக்கு கீழடியில பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கீழடி ஆக்சுவலி நம்ம பேசக்கூடிய விஷயம் மொழின்னு வர்றதுனால ஒரு இனத்தினுடைய வரலாறு என்ன, ஒரு இனத்தினுடைய மொழி என்ன, ஒரு இனத்தினுடைய தொன்மை என்ன, இதையெல்லாம் வந்து இந்த மாதிரி கீழடி மாதிரி ஒரு அகழ்வாராய்ச்சி சைட்டுகளை நம்ம தோன்றப்பதான் நமக்கு அது கிடைக்கும். ஆனா இன்னைக்கு ஒன்றிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு தொல்லியல் ஆராய்ச்சியாளர். கீழடிங்கிற ஒரு தமிழனுடைய ஒரு தொன்மையை நிரூபிக்கிறதுக்கான ஒரு சைட்டை அவர் தான் கண்டுபிடிச்சாரு. அந்த தொ அந்த தொல்லியல் ஆய்வை நடத்த முடியாம ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஏராளமான நெருக்கடிகளை வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அவர் அந்த ஆய்வின் முக்கியமான ஒரு கட்டத்துல வந்து அவர் வந்து அந்த பணியிலிருந்து மாற்றம் செய்யப்பட் மாற்றம் மாற்றம் செஞ்சாங்க. அதற்கப்புறம் ஒரு மிகுந்த போராட்டத்திற்கு அப்புறம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் மிகவும் பணியமர்த்தப்பட்டார். இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ்நாடும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, தமிழ்நாட்டினுடைய மொழியும் சரி, நம்ம எவ்வளவு ஒரு வரலாற்று தொன்மையான மக்கள், இந்தியாவிலேயே நம்மளுடைய பாரம்பரியம்ங்கிறது எவ்வளவு உயர்ந்ததுங்கிறத அவர் வந்து ஒரு அறிக்கையா சமர்ப்பிச்சிருக்காரு. அந்த அறிக்கையை தமிழ்நாடு தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தமிழர்களும் வரலாற்று ரீதியாக வந்து ஒரு தொன்மையானவர்கள், பாரம்பரியம் மிகுந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு உண்மையை பாஜக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதனால இன்னைக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு அழு அவங்க வந்து அபிஷியலாவே நீங்க சமர்ப்பித்த அறிக்கையை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அபிஷியலா அவருக்கு லெட்டர் வச்சிருக்காங்க. நான் வந்து வரலாற்று தரவுகளின் படி தான் இந்த அறிக்கையை நான் சமர்ப்பிச்சிருக்கேன், அதனால ஏற்கனவே வந்து என்ன விதமான மாற்றங்கள்லாம் சொல்லப்பட்டதோ அதெல்லாம் நான் அடாப்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு என்ன ஒரு அகழ்வா ஒரு அகழ்வாராய்ச்சிக்கு என்ன விதமான விதிமுறைகள் இருக்கிறதோ அனைத்து விதிமுறைகளையும் நான் பின்பற்றி இருக்கேன். அதனால அந்த வரலாற்றை நான் மாற்றி எழுத முடியாது அப்படின்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒன்றிய அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்காரு. அதனால வந்து ஒரு பாஜக அரசாங்கம் குறிப்பா தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் வரலாற்று பாரம்பரியம் தொன்மையின் மீதும் ஒரு பாஜக தாக்குதல் நடத்துற இந்த நேரத்துல நம்ம வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நம்மளுடைய மொழியை, நம்மளுடைய உயர்வை, நம்மளுடைய வரலாற்று பாரம்பரியத்தை நம்ம உலகுக்கு சொல்லணும். இன்னொரு மொழியை போய் நம்ம சீண்ட வேண்டியதில்லை நான் நினைக்கிறேன். நன்றி.
உள்ளிட்ட ஒன்பது புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஐம்பது புதிய வாகனங்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கப்பட்டது. சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் ரூபாய் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் பெருங்குடி மண்டலத்தில் பள்ளிக்கரணை விரிவாக ரூபாய் நூற்றி இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது கோடி மதிப்பீட்டில் வணிக வளாகங்கள், வகுப்பறை கட்டிடங்கள், அறிவுசார் மையங்கள், பேருந்து நிலையங்கள், குடிநீர் திட்டப் பணிகள், பேருந்து நிலையம், பாலம் உள்ளிட்ட இரண்டு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. பேரூராட்சிகள் ஆணையரகம் சார்பில் ரூபாய் எழுபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் கட்டடங்கள், அலுவலக கட்டடங்கள், பேருந்து நிலையம், சமுதாய கூடம் உள்ளிட்ட பதினான்கு திட்டப் பணிகள் தொடங்கி வைத்து ரூபாய் பதினெட்டு புள்ளி மூன்று எட்டு
தொடங்கி வைத்து சிறப்பித்த பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும்.
மல்லியத்தலை ராசிபுரம் திருச்செங்கோடு இருவழி சாலையில் ஏழு புள்ளி ஏழு ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு பதினேழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டர் அகல நான்கு வழிச்சாலையாகவும், ஆலம்பாளையம் முதல் பள்ளிப்பாளையம் வரை மூன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் நீளத்திற்கு சேவை சாலையுடன் கூடிய இருவழி மேற்பாக்கம் கிராமத்தில் அரக்கோணம் புறவழிச்சாலை அமைக்கும் ஏற்பாட்டில் நில இழப்பில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு இருளர் பழங்குடி குடும்பங்களின் மறுகுடியமர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நவீன தமிழ்நாட்டை வடிவமைத்த சிற்பி மாற்றி அமைத்து அனைவருக்கும் எளிதாகவும் விரைவாகவும் சேவைகளை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. எளிமை ஆளுமை திட்டத்தின் கீழ் பத்து அரசு சேவைகளுக்காக உள்ளது. முன்பு தாமதமானவை இப்போது ஒரே நாளில் கிடைக்கின்றன. வெள்ளை வகை தொழிற்சாலைகளின் பட்டியல் முப்பத்தி ஏழு இணைய சேவைகளை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு.
இந்த அடையாறில் நடக்கிற அந்த ஓல்டேஜ் ஹோம்க்கு அவங்களுக்கு ப்ரப்போஸ். இது பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதிகள் உரிமம் திருமதி ரேகா ஆலிவ் கேசல்.
வெங்காயம் சேமிப்பு கூடம் இருக்குது. வெங்காய விலை வந்து குறைஞ்சி போன காலங்களில் வந்து வெங்காயத்தை சேமித்து வச்சுக்கிறதுக்கு வெங்க வெங்காய சேமிப்பு கூடம் இருக்குது. அது வந்து இருபத்தஞ்சி மெட்ரிக் டன் சேமிக்கிறதுக்கு வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மானியம் வழங்கப்படுகிறது. அது பல்வேறு திட்டங்களில் வந்து மாநில தோட்டக்கலை அபிவிருத்தி திட்டம்னு சொல்லியிருக்கு. அந்த திட்டத்தில் வந்து காய்கறி நாற்று காய்கறி நாற்று வந்து இலவசமாக கொடு.
இருக்கிறவங்களை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நம்ம கரூர் மாவட்டத்திலேயே ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேரை என்னமோ தான் வாங்குறாங்க. இப்ப மாவட்டத்துல எவ்வளவு விவசாயிகள் இருப்போம்? வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் மாவட்டம் முழுக்கவே அந்த பணம் வருது. முதல்ல இருபதாயிரம் பேருக்கு மாதிரி வந்துட்டு இருந்தது, அதை கொஞ்சம் பேர் நிறுத்திருக்காங்க. இப்ப இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்க அந்த மாதிரி சில கிளாசிபிகேஷன் இருக்குது. ஆனா சாதாரண ஏழை எளிய விவசாயிகள் கூட அதை அப்ளை பண்ணாம இருக்கீங்க. அதை அப்ளை பண்ணி அந்த பணத்தை நீங்க வாங்க, ஏன்னா அது நம்ம காசு, அதனால அது நம்ம அதை வாங்கிக்கணும். அது ஆறாயிரம் ரூபாய்னால ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு குழந்தைங்களை படிக்க வைக்க, ஒரு ட்ரெஸ் எடுக்க, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போக, ஒரு சின்ன விஷயத்துக்கு நமக்கு அது பயன்படும். விவசாயத்துக்கே கூட ஒரு சின்ன லெவல்ல அது பயன்படலாம். அதனால அதையும் நீங்க வாங்குங்க.
மூன்றாவது வந்து இந்த ப்ரொடியூஸ் ஆர்கனைசேஷனுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நீங்க இந்த அமுல்னு ஒரு பால்லாம் வருது தெரியுமா? ஒரு பாப்பா வரும், வீடியோ வீடியோ போடுவாங்க டிவில எல்லாம் விளம்பரம் வரும். ஒரு சின்ன பாப்பா வந்து அமுல் பால் தயிர் வெண்ணெய்ன்னு வரும். அந்த ஃபார்மர் அந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவில நேரு அரசாங்கத்துல விவசாயிகளால் ஆனந்துங்கிற ஒரு இடத்துல பால் விவசாயிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது வந்து முழுக்க முழுக்க விவசாய கூட்டுறவு வங்கிகளால் சொசைட்டிகளால் உருவாக்கப்பட்டு விவசாயிகளால் நடத்தப்படுற ஒரு நிறுவனம். ஒரு இந்திரா காந்தி அவர்கள் அரசாங்கத்துல பன்னாட்டு கம்பெனிகள் வந்து இங்க வந்து தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சூழல் வந்தப்ப அந்த பன் அந்த பன்னாட்டு கம்பெனிகளை எதிர்த்து ஃபீல்டுல நின்று இன்னைக்கும் ஃபீல்டுல நிக்கிற ஒரு அமைப்பு தான் அந்த அமுல். இன்னைக்கும் ஒரு சிறப்பான ஒரு பால் பொருட்களை அவங்க உற்பத்தி பண்றாங்க. அதனால விவசாயிகள் ஒரு நிறுவனம் நடத்த முடியுமா, ஒரு விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒன்னா ஒரு விஷயத்தை பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு இடம் இல்லை. நம்ம நாட்டுல நம்ம மண்ணுல ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றிகரமாக ஒரு விவசாயிகள் அமைப்பு ஒரு நிறுவனத்தை நடத்தி அது உலகில் இருக்கிற பன்னாட்டு கம்பெனிகளுடைய போட்டி போடுற ஒரு சூழல் இருக்கு. அதனால ஒரு நீங்க தயவு செஞ்சு எல்லாரும் சேர்ந்து ஒரு இந்த விவசாய உற்பத்தி நிறுவனங்களையும் அதற்கு முன்பு அந்த விவசாய ஆர்வலர் குழுக்களையும் நீங்க அமைங்க. இனிமே வந்து சப்சிடி எல்லாமே வந்து அந்த மாதிரி அமைப்புகள் மூலமா தான் வருங்காலத்துல வரும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இங்க வச்சிருக்காங்க சோலார் பேனல். சோலார் பேனலையும் நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம வந்து கடந்த போன அரசாங்கம் வந்து உதய மின் திட்டத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க. அதை நம்ம போட்டிருக்க கூடாது. நீண்ட காலமா நம்ம தமிழ்நாட்டுல அதை போடாம தான் வச்சிருந்தோம் எந்த ஆட்சி இருந்தாலும். ஆனா கடந்த ஆட்சியில போட்டிருக்காங்க. அந்த உதய மின் திட்டத்துல நிறைய ஆபத்து இருக்குது. அதுல ஒரு முக்கியமான ஆபத்து இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு கொடுக்க கூடாதுங்கிறது உதய மின் திட்டத்தில் இருக்கிற முக்கியமான நிபந்தனைகள் ஒண்ணு. அதுக்கான முயற்சிகளை மத்திய அரசாங்கம் எடுத்தாங்க. அது ஒரு பெரிய எதிர்ப்பை நம்ம கிளப்பினதுனால அது இப்போதைக்கு அது அமர்ந்திருக்கு. அதனால இது இந்த பூதம் எப்ப வெடிச்சு மேல வரும் ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து நமக்கு தெரியாது. அதனால நீங்க வந்து ஒரு சேஃப் சைடு வந்து எப்பவுமே அந்த சோலார் பேனல் வந்து அரசாங்கம் சப்சிடி தர்றாங்க, யாருக்கு முடியுமோ நம்ம போட்டு வச்சுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நவீன கருவிகளை இப்ப என்னென்ன கருவிகள்லாம் இருக்குது, அதை எப்படியெல்லாம் வாடகைக்கு விடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த உழவர் அமைப்புகள் அமைப்பு இருந்தா அந்த நிறுவனங்களே அந்த கருவிகளை வாங்கி நீங்க விவசாயிகளுக்கு நம்ம வாடகைக்கு விடலாம். இப்ப விவசாயத்துல வந்து நிறைய மாற்றங்கள் வருது, உங்களுக்கு தெரியும். நம்ம நிறைய பொதுவான நம்ம அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, நூறு நாள் வேலை வைக்கிறாங்க, அதனால விவசாயத்துக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு விவசாயிகள் மத்தியில ஒரு கருத்து உருவாக்கப்பட்டிருக்கு. நான் ஒரு உண்மையை இங்க சொல்ல விரும்புறேன், அது வந்து உண்மை கிடையாது. நூறு நாள் வேலைங்கிறது பேரு தான் அது நூறு நாள் வேலையை ஒழிய எப்பவுமே ஆவரேஜா அது அறுபது எழுபது நாள் தான் கொடுப்பாங்க. ஒரு வீட்டுக்கே அஞ்சு அட்டை ஒரு வீட்டுல இருந்தா கூட ஒரு வீட்டுக்கே அது நூறு நாளுக்கு மேல நம்ம வேலை கொடுக்க முடியாது. ஆவரேஜா அவங்க எழுபது நாள் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அது இருபத்தஞ்சு நாளுக்கு வந்துருச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் தான் நம்ம நூறு நாள் வேலை கொடுக்குறோம். மிச்சம் முந்நூறு நாள் வந்து நூறு நாள் வேலை நம்ம கொடுக்கறது இல்லை. ஆனா முந்நூறு நாள் நம்ம விவசாயம் செய்யறோம்.
அப்ப இந்த நூறு நாள் வேலையினால ஆள் வராம இருக்கிறது இல்ல. விவசாய வேலைகள் தெரிந்த, விவசாய வேலைகளை விரும்புகிற விவசாய தொழிலாளர்கள் குறைச்சிட்டாங்க. அதனாலதான் நமக்கு விவசாயம் பண்றதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. சோ அப்ப அதுக்கு ஆல்டர்னேட் என்னன்னா இன்னும் குறைவாங்க. ஏன்னா நிறைய பேர் படிக்கிறாங்க, நிறைய பேர் விவசாயம் அல்லாத வேலைகளுக்கு போறாங்க. யாரும் படிக்க கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம பிள்ளைங்க பசங்களை படிக்க வைக்க மாதிரி எல்லா சமூகங்களும் அவங்க பிள்ளைங்க பசங்களை படிக்க வைப்பாங்க, வேலைக்கு அனுப்புவாங்க, அதுதான் கரெக்ட். அப்ப இன்னும் வந்து விவசாயத்திற்கான ஆட்கள் குறைவாங்க. ஆனா அதை வந்து நம்ம வந்து மெக்கனைஸ் பண்றது மூலமா, நவீன கருவிகளை பயன்படுத்துறது மூலமா நம்ம விவசாய உற்பத்தி குறையாம பார்த்துக்கலாம். நிறைய வெளிநாடுகளை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஏக்கர் பண்ணை இருக்கும், அதுக்கு ரெண்டு ஆள் தான் இருப்பாங்க. ஏன்னா மிச்சம் எல்லாமே மெக்கனைஸ் ஆயிருக்கு. அந்த மாதிரி ஒரு மெக்கனைசேஷனை நோக்கி தான் நம்ம நாடும் போய்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம பகுதிகளில் நம்ம முன்கூட்டியே செயல்படுத்தணும்னா இந்த மாதிரி நவீன கருவிகளை நம்ம பயன்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம். தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில ஒரு விவசாயிகளுக்கான ஒரு மிக முக்கியமான பல்வேறு திட்டங்களை அவங்க நிறைவேற்றுறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான திட்டம் இந்த உழவரை தேடிங்கிற திட்டம் நான் நினைக்கிறேன். அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் விவசாயத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
பல்வேறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய வேளாண் விவசாய பெருமக்களுக்கும் ஒரு முகாமான உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தின் கீழ் இன்று நடைபெற்று வரும் இந்த சிறப்பு மிகுந்த முகாமிற்கு வருகை புரிந்து முன்னிலை உரையாற்றியவர்கள் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய பாராளுமன்ற தேதியாக இருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை, எப்பொழுதும் போல் கடைசி வெள்ளிக்கிழமை விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தப்படும். மாவட்ட அளவில் அது மாதந்தோறும் ஒரு கூட்டம் நடத்தப்படும். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு விவசாயிகளான நீங்கள் சில நேரம் சில கோரிக்கைகளை வைப்பீர்கள். நேர அவகாசம் இல்லாதனால் சில நேரம் சொல்ல வந்த விவரங்களை சொல்லாமல் கூட சென்று விடுவீர்கள். மேலும் அனைத்து விவசாயிகளும் அங்கு வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வாய்ப்பு வழங்குவதில்லை. ஏனென்றால் தற்போது கடவூர், அரவக்குறிச்சியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் பஸ் ஏறி இங்கே இவ்வளோ தூரம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அந்த கூட்டத்துக்கு கலந்துக்கிறோமான ஒரு சில தயக்கத்தோடும் பண செலவினத்தையும் கண் கருத்தில் கொண்டு அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூட முடியாத ஒரு வாய்ப்புகளாக உங்களுக்கு இருக்கும். தற்போது இந்த தமிழ்நாடு அரசின் சீரிய திட்டமானது விவசாயிகள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அங்கு சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டு அவர்களுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சீரிய திட்டமாகும். குறிப்பாக நமது மாவட்டத்தில் இதேபோல் இருநூறு முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. எட்டு வட்டாரங்களிலும் எட்டு பிளாக்குகளையும் ஒவ்வொரு மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளி கடைசி வெள்ளிக்கிழமை நடத்த சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது இன்று வந்து எட்டு பிளாக்லையும் எட்டு யூனியன்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இடங்களில் முகாம் துவங்கி இருக்கு. கிட்டத்தட்ட பதினாறு முகாம்கள் ஒரு முதல் இரண்டாவது வெள்ளிக்கிழமையும் அடுத்து கடைசி வெள்ளிக்கிழமையுமாக திட்டமிடப்பட்டு அங்கங்கு விவசாயிகளை சென்று சந்தித்து அவர்களுடைய குறைகளை பெற்று கோரிக்கைகளை பெற்று அவற்றிற்கு நிவாரணம் காணக்கூடிய இந்த ஒரு சீரிய திட்டமானது மிகுந்த வரவேற்பை உங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து வழங்கும் என்று நினைக்கின்றோம். குறிப்பாக பல்வேறு துறைகளும் மாற்றுத்திறனாளிகள் அலுவலர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் துறை சார்பாக ஒவ்வொரு ஊரிலும் ஒரு ஒரு முகாம் நடத்தி மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு அடையாள அட்டை வழங்குவது, அவருக்கு கூடிய நிதி உதவி வழங்குவது இப்படி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் பார்த்தீர்களானால் கால்நடை துறையில கால்நடை சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் வேளாண் துறைக்கு என இந்த மாதிரியான ஒரு சிறப்பு முகாம் எதை நோக்கி நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என்றால், மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களால் இந்த ஆட்சி அமைந்தவுடன் வேளாண்மை துறைக்கு என ஒரு தனி பட்ஜெட்டை போட்டிருக்கிறார்கள். அதனால் ஒவ்வொரு ஆண்டும் வேளாண்மை துறைக்கு போடப்படக்கூடிய பட்ஜெட்டில் எந்தெந்த திட்டங்களை செயல்படுத்தி உழவர்களுக்கு பயனளிக்க செய்ய முடியுமோ அவ்வளவு திட்டங்களையும் தீட்டி வருகிறார்கள். உங்களிடம் ஒரே ஒரு கோரிக்கை, விவசாயம் என்பது காலகாலத்திலும் நமக்கு லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக இல்லாமல் இருந்தது. அதை மாற்றுவதற்கான பல்வேறு தொழில்நுட்பங்களும் கருவிகளும் தற்போது ஒவ்வொரு திட்டத்திலும் அமல்படுத்தப்பட்டு மானியத்தோடு வழங்கப்பட்டு வருகிறது. நமது வேளாண் பொறியியல் துறை சார்பாக பேசிய அலுவலர் சொல்லியிருப்பார், உங்களுக்கு இன்ஜினியர் வந்து என்னென்ன கருவிகள் தற்போது வந்திருக்கிறது, உங்களுடைய தொழிலாளர்களின் எண்ணிக்கை அளவை குறைத்து ஸ்மார்ட்டாக, அதாவது ரொம்ப சாதாரணமாக நீங்கள் ஈஸியாக போகிற போக்கில் வேலை செய்கிற மாதிரி ஒரு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சிரமம் இல்லாமல் செய்யக்கூடிய விவசாயம் வேளாண்மைக்கும் பல்வேறு கருவிகளையும் அதற்கான மானியங்களையும் அறிவித்திருக்கிறார்கள். தயவுசெய்து நீங்கள் செல்லும் போது அந்த கருவிகளையும் பார்த்துவிட்டு செல்லுங்கள். எல்லாத்தையுமே இங்கே எக்ஸிபிஷனில் வெளியில் வச்சிருக்கோம். இவை தவிர விவசாயம் செய்யும் போது என்னென்ன முறைகள் கடைபிடிக்க வேண்டும், விதைகள் எந்த மாதிரி கடைபிடிக்க போட வேண்டும், உரங்கள் எந்த மாதிரி, உரங்கள் என்பது நீங்கள் வேதிப்பொருட்களை கொண்டு ஃபெர்டிலைசர்ஸ் போடுவீங்க இல்லையா, நைட்ரஜன், பொட்டாசியம், என்பிகே சொல்லக்கூடிய காம்ப்ளெக்ஸ், அந்த உரங்களை தவிர்த்து நீங்கள் மண்புழு உரங்களையும் மக்கக்கூடிய ஆர்கானிக் உரங்களையும் வாங்கி விவசாயம் செய்ய வேண்டிய தொழில்நுட்பங்களையும் இந்த அலுவலர்கள் உங்களுக்கு விளக்கி இருக்கிறார்கள், விளக்குவார்கள். இவை தவிர மின் சக்தி மோட்டார் இபி கனெக்ஷனுக்காக பல்வேறு விவசாயிகளும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக நிற்பீங்க, தட்கல்ல பதிஞ்சிட்டு கூட வெயிட்டிங்கில் இருப்பீங்க. அதையெல்லாம் தவிர்க்கும் விதத்தில் இன்றைக்கு சோலார் பேனல் வச்சுருக்காங்க. நீங்கள் வேணும்னா வெளியில் பாருங்கள், பார்க்காதவங்க தயவுசெய்து விவசாயிகள். நானே ஒரு இரண்டு மூன்று ஆய்வுக்கு செல்லும்போது அங்கு அந்த சோலார் பேனலை வைத்து மின்சாரம் தயாரித்து அவர் கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் பத்து ஏக்கருக்கு நீர்ப்பாசனம் செய்து கொண்டிருந்தார். இதை தவிர தர்பூசணி பழத்திற்கு கூட நீங்கள் இருக்கிறதுலே விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட், அந்த பொருளுக்கு வந்து ஒருத்தர் வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருந்தார். அது ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கருக்கு மேலே சொட்டு நீர் பாசனத்திற்கு நீங்கள் ஆரம்ப கட்ட செலவினம் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அரசின் திட்டத்தின் கீழே வரும்போது உங்களுக்கு பாதி வந்து மானியமாயிடும், நீர் செலவிடக்கூடிய அளவு குறையும். இப்படி பல்வேறு தொழில்நுட்பங்கள் இருக்கு. அதே மாதிரி கூட்டுறவுத்துறை மூலம் ட்ரோன் ட்ரோன் சொல்லக்கூடிய பறந்துக்கிட்டே வந்து உங்களுக்கு மருந்து அடிக்கக்கூடியதோ அல்லது விவசாயிகளுக்கு தேவையான ஃபெர்டிலைசர்ஸ் சொல்லக்கூடிய உரங்களை தெளிக்கிறக்கோ ட்ரோன்கள்லாம் வாடகைக்கு விடுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு அஞ்சு ஏக்கருக்கு கூட மருந்து அடித்து முடிச்சிடலாம், அல்லது உரங்களை தெளித்து அது சத்து ஊட்டாக்கி விடலாம். அரசாங்கம் இப்போ அதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து வேதிப்பொருட்களை பயன்படுத்துவதை விட நீங்கள் இந்த நம்மளோட பயோ மெத்தடில் வந்து பயோ அண்ட் ஆர்கானிக்னு சொல்லக்கூடிய மெத்தட்ஸில் என்னென்ன தாவரங்களை பயிரிட்டால் அந்த மண்ணுக்கு வந்து சத்து கிடைக்கும் என்பதற்கு வேளாண் துறை விவசாயிகள் உங்களுக்கு வந்து அறிவுரைகள் வழங்கியுள்ளார்கள். தயவுசெய்து அந்த தாவரங்களை நட்டு மனதனுடைய செழிப்புத்தன்மையை, அதாவது ஃபெர்டிலிட்டின்னு சொல்லுவோம், அதை வந்து மக்கி ம மலடாக்காமல் மேலும் மேலும் சத்து சேர்த்து விவசாயம் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு அதற்கான வருமானமும் கூடும், உங்களுடைய வாழ்க்கை தரமும் மேம்படும். இதில் ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, தயவுசெய்து ஒருங்கிணைந்த பண்ணைய மாதிரி செயல்பட ஆரம்பிங்க. ஒரு சில இடங்களில் நாங்கள் பார்க்கும்போது அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வச்சுருக்கவங்க ஒரு பக்கம் பத்து இருபது மா பசுமாடுகளை வளர்க்குறாங்க, ஒரு ஐநூறு அறநூறு கோழி வளர்க்குறாங்க, ஒரு பக்கம் தேன் கூடு வச்சு தேன் வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் மண்புழு உரம் தயாரிக்கிறாங்க. அந்த தென்னந்தோப்புலேயே உள்ளே போட்டு குழிகளை தோண்டி மண்புழு உரம் தயாரித்து அதை லாரியில் கிலோ கணக்கில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்களில் காளான்கள் சொல்லக்கூடிய மஷ்ரூம் கல்ச்சர் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து நீங்கள் விவசாயத்தை வந்து ஒரு தொழிற்சாலையில் எப்படி தொழிலாக செய்கிறாங்களோ அது மாதிரி தொழிலாக கொண்டு வர முயற்சித்தீங்கனால இங்கே இருக்கக்கூடிய அனைத்து துறை அலுவலர்களும் உங்களுக்கு உதவுவார்கள். அங்கே என்னென்ன திட்டம் இருக்குது, இதுக்கு நான் எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டு தெளிவு வருவதற்காக தான் இந்த முகாம்கள் நடத்தப்படுகின்றன. உங்களுக்கு என்ன சிக்கல் வருதோ மண்ணை பரிசோதனை பண்ணோம்னா இங்கே மண் சாயில் டெஸ்டிங் பண்ணுறதுக்கு ஒரு வண்டி முகாம் வந்திருக்கு. நீங்கள் இப்பயே கொடுத்து உங்களுடைய மண்ணை கொண்டு வந்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன, என்ன சத்துக்கள் இல்லை, எது குறைபாடுங்கிறது இங்கே டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஆவின் மற்றும் கால்நடைத்துறை முகாம் இருக்குது. அங்கே போய் உங்களுடைய மாடுகளுக்கு செயற்கை முறை கருவூட்டம் செய்யணுமா அல்லது வேக்சின் சொல்லக்கூடிய தடுப்பூசி போடணுமா அதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் இந்த முகாம்கள் வந்து வெறும் மனுக்கள் வாங்குவதற்கும் குறைகள் தீர்ப்பதற்கும் மட்டும் இல்லாமல் நீங்கள் உருப்படியாக சரியாக பயன்பெறும் வகையில் இந்த அலுவலர்கள் செயல்பட வேண்டும் என்று அலுவலர்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் இந்த முகாம்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் மேம்பாடு அடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வேண்டிக் கொண்டு எனது வாய்ப்பை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.